ப்ளூ கலர் பேரல்ல ரெண்டு மூணு கருவேப்பிலை செடிகள் பாருங்க. என்னை விட உயரமா ஆறு அடிக்கும் ஆஹ் அதிகமா ரெண்டு கருவேப்பிலை செடி. இதுவும் மாடி தோட்ட பேரல்ல தான் இருக்குது. அஞ்சு கருவேப்பிலை செடிகள், இதுவும் ஒரே பேரல்ல தான் வச்சிருக்கு. Barrel, blue colour barrel. இது நான் விதைகள்ல இருந்து பல விதமா உருவாக்குன பல செடிகள் லைனா இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு நாலு தொட்டில கருவேப்பிலை செடிகள் என்ன மாதிரியே உங்களுக்கு செழிப்பா ஒவ்வொரு வருஷமும் நீங்க வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா முதல்ல அது பூ பூக்கும் போது பூ பூக்க விட்டு விதைகள் சேகரிங்க. விதைகளை வந்து நீங்க சித்திரை பட்டம், ஒரு வெயில் காலம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வெயில் நல்லா இருக்கிறப்ப விதைச்சு விதைக்க விடுங்க. ஒரு கருவேப்பிலை செடி இருக்கும் போதே அதை பல கருவேப்பிலை செடியா மாடி தோட்டத்துல உருவாக்க பாருங்க. அப்படி நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னா ஒண்ணு இறந்து போனாலும் பனிக்காலத்துல இன்னொன்னு உங்க கூட இருந்துட்டே இருக்கும். சென்னை மாதிரி ஒரு கிளைமேட்ல கருவேப்பிலை செடி வளர்க்குறது கஷ்டமே கிடையாது. ஏன்னா இங்க பத்து மாதத்துக்கும் அதிகமா வெயில் தான் அடிக்கும். பனி கூட நைட்ல மட்டும்தான், காலையில கிடையாது. ரெண்டாவது, இந்த கருவேப்பிலைய ரொம்ப செழிப்பா கொண்டு வரணும் அப்படின்னா அதிக தண்ணீர் விடக்கூடாது. ஆனா தினம் தினம் தண்ணீர் இருக்கணும். மீன் அமிலம் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருங்க. அது நல்ல இலைகள்லாம் பச்சை பசேல்னு வந்து கருவேப்பிலை சின்ன செடி பின்னாடி பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாம செழிப்பா வளரும். இந்த கருவேப்பிலை செடியை நானும் ஏதோ தடவை வளர்த்தேன் அப்படின்னு எங்கேயோ அந்த மண்ணை கொண்டு வந்தலாம் நாற்றுகளை நடவு பண்ணியோ விதைகளை போட்டு வைக்கவே கூடாது. கண்டிப்பா மாட்டு சாணம் மாட்டு சாணம் இது ரெண்டுத்த பாதி பங்கு பாதி பங்கு மண்ணுல தான் இந்த கருவேப்பிலை செடியை வளர்க்கணும். அதுவும் இல்லாம இந்த கருவேப்பிலை செடி மரமா வளர்ந்து வளர்ந்து வர வர மண் கீழே குறைஞ்சிட்டே இருக்கும்போது ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ மாட்டு சாணம் மாட்டு சாணம் கொஞ்சம் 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 வேர்க்கடியில கொடுத்துட்டே வந்தால் மட்டும்தான் கருவேப்பிலை செடி நல்லா வளரும். வெறும் ஹோம்மேடு கம்போஸ்ட் மட்டும் நம்பியே இந்த கருவேப்பிலை செடியை வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா அவ்வளோவா ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படிங்கிறது வந்து டவுட்டு தாங்க. சாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் கருவேப்பிலை செடிக்கு. அதே மாதிரி பூச்சி இல்லாம இருக்க ஃபிஷ் அமினோ ஆசிட், மீன் அமிலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஹாப்பியா கருவேப்பிலை செடி வளங்க. Happy gardening.